நாலொரு மேனி பொழுதொரு வண்ணமா ஒரு நாளைக்கு ஒரு சம்பவம் இல்லை, கணக்கெல்லாம் கூட நடக்கலாம் எங்கெங்கயோ எதுவும் இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி.
வந்து
இந்த மாதிரி இப்படியே போனா முடிவுதான் எப்படி எப்படி இதுக்கு யார் தீர்மானம் பண்றதே தெரியல. ஆண்டவன் எவ்வளவுதான் ஸ்டெப் அவரும் ஓஞ்சி போயிடுவார். முடி
நீங்கெல்லாம் பஸ்ல போயிருக்கீங்க, எப்படி பாக்குறீங்க?
இப்ப நீங்க போயிருக்கீங்க, எப்படி போயிருக்கீங்க?
ஏன் போயிட்டு வேண்டாம்.
பாதுகாப்பா இருக்கா பஸ்லாம்?
என்னப்பா
சரியா பாதுகாப்பா வசதி எல்லாம் பண்றாங்களா, பராமரிக்கிறாங்களா அரசு பேருந்துலாம்?
என்ன ஏறத்துக்குள்ள விசில் அடிக்கிறாங்க, இறங்குறதுக்குள்ள இருப்பா இருப்பா இருப்பான்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இறங்குறோம் ஏறுறோம். சட்டு ஒவ்வொருத்தரும்
பஸ்லாம் எப்படி இருக்கு? மழை காலத்துல எப்படி இருக்கு?
அதுதான்ப்பா மழை காலத்துல சொல்ல முடியாதுப்பா. ஒரு ஒரு சில பஸ்ஸுங்க ஏதோ அது கூட ரொம்ப கம்மி, முக்கா ஒரு பாதிக்கு பாதி எல்லாம் நான் தண்ணி மயமா தான் சீட்ல முதல்ல உக்கார முடியுதா? உக்கார முடியாது. தொடச்சி கிடிச்சிட்டு நம்ம இதெல்லாம் ஆஹ் ஈரமாய்ப்பு இப்படிலாம் இருக்கு. அதை முதல்ல அரசாங்கம் கவனிக்கணுமா வேண்டாம்? பஸ் யார் ரெடி பண்ணி விடுறாங்களோ மெயின் அவங்களுடைய இது, அவங்க பொறுப்பு ஏற்றுக்கிட்டு பஸ்ஸை வந்து புதுசா ஆல்ட்ரேஷன் பண்ணாலும் உண்டு, இல்ல புது பஸ்ஸா ரெடி பண்ணாலும் உண்டு. அதை விட்டுட்டு என்ன ஒண்ணு என்னமோ ரேடியோல கூட கேட்டு இந்த மின்சார பஸ் இப்போ ப்ளூ கலர், இந்த மாதிரி ப்ளூ கலர்ல ஒண்ணு இருக்கு. அது வந்து எத்தனையோ கணக்கா புதுசா விட போறாங்க, விட்டு கேள்விப்படுறேன் ரேடியோல. நான் நாலு நல்ல செய்தியெல்லாம் நான் ரொம்ப நியூஸ் கேள்விப்படுவேன். இந்த வெளிநாட்டு செய்திங்க, இந்த லொக்கேஷன் உள்நாட்டு இந்தியா இது
பஸ்லாம் எப்படி இருக்கு? படிக்கட்டுலாம் எப்படி இருக்கு?
எப்படிமா இருக்கு? பாரி பராமரிக்கிறாங்களா அரசு சார்பாக?
பராமரிப்புலாம் எப்படி இருக்கு? பஸ்லாம் சரியா இருக்கா?
செய்யறாங்க தம்பி. நான் ஆனா என் தெரிஞ்ச வரைக்கும் நான் கண்டுபிடிக்கிறேன். பஸ்ல உக்காந்து இதெல்லாம் கொஞ்சம் கவனிப்பேன், கொஞ்சம் இது மாதிரி எல்லாமே இதை சொல்ல முடியாது, ரொம்ப பேட் சொல்ல முடியாது. ஒன்று ரெண்டு பரவாயில்ல, நல்லா இருக்கு, புது பஸ் மாதிரியே இருக்குது. நானே ஆச்சரியப்படுவேன். நாலொரு மேனி பொழுதொரு வண்ணமா ஒரு நாளைக்கு ஒரு சம்பவம் இல்லை, கணக்கெல்லாம் கூட நடக்கலாம் எங்கெங்கயோ எதுவும் இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி.
வந்து
இந்த மாதிரி இப்படியே போனா முடிவுதான் எப்படி எப்படி இதுக்கு யார் தீர்மானம் பண்றதே தெரியல. ஆண்டவன் எவ்வளவுதான் ஸ்டெப் அவரும் ஓஞ்சி போயிடுவார். முடி
நீங்கெல்லாம் பஸ்ல போயிருக்கீங்க, எப்படி பாக்குறீங்க?
இப்ப நீங்க போயிருக்கீங்க, எப்படி போயிருக்கீங்க?
ஏன் போயிட்டு வேண்டாம்.
பாதுகாப்பா இருக்கா பஸ்லாம்?
என்னப்பா
சரியா பாதுகாப்பா வசதி எல்லாம் பண்றாங்களா, பராமரிக்கிறாங்களா அரசு பேருந்துலாம்?
என்ன ஏறத்துக்குள்ள விசில் அடிக்கிறாங்க, இறங்குறதுக்குள்ள இருப்பா இருப்பா இருப்பான்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இறங்குறோம் ஏறுறோம். சட்டு ஒவ்வொருத்தரும்
பஸ்லாம் எப்படி இருக்கு? மழை காலத்துல எப்படி இருக்கு?
அதுதான்ப்பா மழை காலத்துல சொல்ல முடியாதுப்பா. ஒரு ஒரு சில பஸ்ஸுங்க ஏதோ அது கூட ரொம்ப கம்மி, முக்கா ஒரு பாதிக்கு பாதி எல்லாம் நான் தண்ணி மயமா தான் சீட்ல முதல்ல உக்கார முடியுதா? உக்கார முடியாது. தொடச்சி கிடிச்சிட்டு நம்ம இதெல்லாம் ஆஹ் ஈரமாய்ப்பு இப்படிலாம் இருக்கு. அதை முதல்ல அரசாங்கம் கவனிக்கணுமா வேண்டாம்? பஸ் யார் ரெடி பண்ணி விடுறாங்களோ மெயின் அவங்களுடைய இது, அவங்க பொறுப்பு ஏற்றுக்கிட்டு பஸ்ஸை வந்து புதுசா ஆல்ட்ரேஷன் பண்ணாலும் உண்டு, இல்ல புது பஸ்ஸா ரெடி பண்ணாலும் உண்டு. அதை விட்டுட்டு என்ன ஒண்ணு என்னமோ ரேடியோல கூட கேட்டு இந்த மின்சார பஸ் இப்போ ப்ளூ கலர், இந்த மாதிரி ப்ளூ கலர்ல ஒண்ணு இருக்கு. அது வந்து எத்தனையோ கணக்கா புதுசா விட போறாங்க, விட்டு கேள்விப்படுறேன் ரேடியோல. நான் நாலு நல்ல செய்தியெல்லாம் நான் ரொம்ப நியூஸ் கேள்விப்படுவேன். இந்த வெளிநாட்டு செய்திங்க, இந்த லொக்கேஷன் உள்நாட்டு இந்தியா இது
பஸ்லாம் எப்படி இருக்கு? படிக்கட்டுலாம் எப்படி இருக்கு?
எப்படிமா இருக்கு? பாரி பராமரிக்கிறாங்களா அரசு சார்பாக?
பராமரிப்புலாம் எப்படி
செய்யறாங்க தம்பி. நான் ஆனா என் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கண்டுபிடிக்கிறேன். பஸ்ல உக்காந்து இதெல்லாம் கொஞ்சம் கவனிப்பேன், கொஞ்சம் இது மாதிரி உம், எல்லாமே இதை சொல்ல முடியாது, ரொம்ப பேட் சொல்ல முடியாது. ஒ- ஒண்ணு ரெண்டு பரவாயில்ல, நல்லா இருக்கு, புது பஸ் மாதிரியே இருக்குது. நானே ஆச்சரியப்படுவேன்.